Hi friends hi friends இன்றைக்கி murungaikeerai கடையல் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். murungaikeerai குழம்பு, murungaikeerai கடையல் பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு மரம் விழுந்துச்சு, அதுலேருந்து கீரையை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்படி ஆஞ்சி நம்ம தனியாக எடுத்து வச்சு அடுத்தது murungaikeerai குழம்பு கடையல் எல்லாம் பண்ணலாம். துவரம்பருப்பு வந்து ஒரு இரண்டு பிடிச்ச பொடி துவரம்பருப்பு வந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிங்க.
நூறு நூறு கிலோ பச்சை மிளகா.
இது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு பொடியாக்கிட்டு இது கூடயே நம்ம ஒரு ஆறு சின்ன வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகாவை எடுத்து கொர கொரன்னு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ பொடியாக்கிக்கிட்டோம். இப்போ இது கூட நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இந்த
பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டோம். அடுத்தது நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றிப்போம், ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு. இதில் மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கங்க. அடுத்தது மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிங்க. உப்பு தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிங்க. கீரையை நம்ம தனியாக அலசி வச்சுருக்கோங்க. பாருங்கள், நம்ம ஒரு ரெண்டு பிடிச்ச பொடி எடுத்து போட்டுருவோம். முதல்ல இது கொதி வரட்டும். கொதி வந்தோடனே போட்டுடலாம். இந்த பருப்பு தண்ணியை இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த கழனி தண்ணியோட நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கீரையை இதில் ஆட் பண்ணிடலாம். கீரையை ஆட் பண்ணிட்டோம். பாருங்கள் பாருங்கள் கீரையை போட்டுட்டோம். பாருங்கள், எவ்வளோ keerai போட்டோம், அப்படியே அடங்கிடுச்சு. ஒரு கொதி வந்த உடனே நம்ம எடுத்து கடைஞ்சிட வேண்டியதான். கரெக்டாக இன்னொரு ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும். பருப்பு ஆட் பண்ணுமா இதில் தானே?
ஆ ஆமாம்.
அடுத்தது நம்ம பருப்பையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா கொதி வந்த உடனே வந்துடுச்சு. இப்போ போட்டுருவோம் பருப்பை. என்ன கவர்மெண்ட்டில் வித்தியாசமான பருப்பு கொடுக்குறாரு.
பருப்பையும் ஆட் பண்ணிட்டோம்.
இந்த பருப்பு நல்லா நல்லா தலை நல்லா கொதிக்கிட்டோம், அவ்வளோதான்.
இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடட்டும். இப்போ ஒரு கொதி வந்த உடனே நம்ம எடுத்து க கடைய ஆரம்பிச்சிடலாம். நமக்கு சூப்பரான ஒரு சத்துள்ள இரும்பு சத்துள்ள ஒரு keerai கடையல், murungaikeerai கடையல் வந்துடும். ரத்தம் ஊறும், ரத்தம் நம்மளை அதிகரிக்கும், உடம்புக்கு இரும்பு சத்து. இப்போ நம்ம அடுத்தது இதையும் ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதையும் ஆட் பண்ணிடலாம்.
ம்
இதையும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு தட்டு போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி இருக்கும். ஏன்னா அப்போ தான் நல்லா கொதி வரும், நல்லா சீக்கிரமாக கொதி வரும்.
சீக்கிரம் கொதி வரும். அதுக்கு
அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கடைஞ்சிடலாம். முக்கியமாக கலர் மாறிடக்கூடாது. சும்மா ஒரு ஒரு முப்பது செகண்ட் ஒரு நிமிஷத்துக்குள்ளே தட்டை வந்து மூடிட்டு கொதி வந்தவுடனே எடுத்துருங்க தட்டை. இப்போ பாருங்கள், எடுத்துட்டோம், தட்டை எடுத்துட்டோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு,
ம் ம் கடையாண்டு
சூப்பராக கொதி வந்துச்சு. இப்போ எடுத்து நம்ம சட்டியில் கடைஞ்சிட வேண்டியதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஒரு கொதியும் வச்சுட்டோம். இப்போ அடுத்து நம்ம கடைய வேண்டியதான். தண்ணியை நம்ம முதல்ல எடுத்துடலாம். தண்ணியை ஒரு பாத்திரத்தில் தனியாக ஊற்றி வச்சுக்கலாம். அடுத்தது வெறும் கீரையை மட்டும்தான் இப்போ நம்ம வந்து கடைய போகிறோம். இது வந்து இந்த தண்ணி வந்து நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். keerai கடையல் தனியாக, குழம்பு தனியாக. இப்போ நம்ம இந்த சட்டியில் கீரை எடுத்து கடைய போகிறோம். ஆனால் இந்த கீரை வாசனைக்கு அப்படியே சாப்பிட்றலாம். அப்படி வாசனை சும்மா கும்முன்னு இருக்குது.
இப்போ அது அப்புறம் வந்து கடைஞ்சிக்கலாம்.
இப்போ இந்த கீரையை நம்ம கடைய போகிறோம். பாருங்கள், இப்படி தான் கீரை கடையிறது. எவ்வளோ சூப்பராக கடையிறாங்க. இதுதான் அந்த காலத்தில் சட்டியில் கீரை கடையிறது. பாருங்கள், பதத்தை பார்த்துக்குங்க. கட் பண்ணிடுவா இருந்தாலும் நம்மளுக்கு அந்த பதம் தெரியணும். எப்படி எந்த அளவு எவ்வளோ குழவாக கடையிறாங்க அப்படிங்கிற அந்த பதம் தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து தனியாக இருக்கிறப்ப பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. கீரை அவ்வளோ சூப்பராக குழவாக இருக்குது. கீரையே நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா அந்த டேஸ்ட் வந்து அந்த குழவாக இருக்கணும். அந்த கீரையோட வாகு அப்படி இருந்ததுன்னா முருங்கைக்கீரை கடையில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையும் உடம்புக்கு சத்து தான், அவ்வளோ சத்து இருக்குது. இது காய்கறிகள் இல்லாத நேரத்தில் முருங்கைக்கீரை தான் கை கொடுக்கும் ஏழைகள் வீட்டில்.
பாருங்கள், கீரையை கரெக்டாக அந்த பதம் அளவுக்கு நம்ம வந்து கடைஞ்சாச்சு. இதுதான் கரெக்டான பதம். இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம keerai மொத்தமாக எல்லாத்தையும் கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம கெட்டி keerai வந்து தனியாக வந்து எடுத்து வைக்கிறோம்.
ம்.
கெட்டி கீரையை தனியாக நம்ம எடுத்து வச்சிட்டோம்.
இது குழம்பு.
இப்போ குழம்புக்கு நம்ம keerai வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ தனித்தனியாக பிரித்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து குழம்புகளை குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம தாளிச்சிட்டோன்னா நமக்கு குழம்பும் ரெடி ஆகிடும், கெட்டிக்கீரையும் ரெடி ஆகிடும். கெட்டிக்கீரை பாருங்கள்.
தாளிச்சு எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிடும்.
இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டோம்.
என்ன?
எண்ணெய் வந்து ஒரு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடலெண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிருக்கோம். இப்போ வடகம் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை பாருங்கள், இந்த வடகம் போட்டு ஒரு வருஷம் ஆகுது, ஆனால் நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் தான் நம்ம வந்து தாளிக்க போகிறோம்.
ம், புது வடகம் மாதிரி இருக்குது.
புது வடகம். ம் ஆமாம், இது வந்து பழைய வடகங்க, ஒரு வருஷம் ஆகுது, ஆனாலும் புதுசாகவே இருக்குது.
பழைய வடகம் புதுசாகவே இருக்குது பாரு. வீடியோ போட்டிருக்கோம்.
வடகம் எப்படி போடுறதுங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு அரை துண்டு, அதாவது ஒரு வடகத்தில் அரை துண்டு வந்து நம்ம இப்போ தாளிக்க எடுத்து போட போகிறோம்.
அரை உருளை. ம்.
போட்டாச்சு பாருங்கள். இப்போ நல்லா பொரியுது.
இந்த கரண்டி என்ன கரண்டி? ம்.
இதை அப்படியே தாளித்து அதில் ஊற்ற வேண்டியதான், வேறு எதுவும் போட வேணாம்.
ஆமாம். ம்.
ம் பாருங்கள், வடகம் நல்லா பொரியுது.
சில பேர் வடகம்லாம் போடாமல் அப்படியே போட்டுக்குவாங்க, நல்லா சீரகம் வாசத்தோட.
ம் சில பேர் தாளிக்காமல் அந்த ஜீரக வாசத்துலேயே அப்படியே நம்ம வந்து குழம்பு சாப்பிடுவாங்க. keerai குழம்பு, keerai கடையில்.
அந்த காலத்துலலாம். ஆ.
ஆமாம், அந்த காலத்துலலாம் தாளிக்க மாட்டாங்க. இப்போ நம்ம தாளித்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வாசனையாக இருக்கும்.
ம்.
பாருங்கள் பாருங்கள், கெட்டி கீரையும் தாளிச்சாச்சு, குழம்பையும் நம்ம வந்து தாளிச்சாச்சு.
ம்.
கரண்ட் எடு. இப்போ குழம்பு கெட்டிக்கீரை, கெட்டிக்கீரை கிண்டிடுமா.
பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி, சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். நம்ம சாதத்தை கொஞ்சம் ஒதுக்கிட்டு கொஞ்சோண்டு போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள், பச்சையாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட்டு கொடுக்குங்க நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா. இப்போ சாதத்தை நல்லா பிசைஞ்சிக்கிட்டோம். இதுக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா நாத்தரங்காய் ஊறுகாய். பாருங்கள், நாத்தரங்காய் ஊறுகாய் எவ்வளோ புதுசாக இருக்குது, இப்போ போட்டது தான். இதை தொட்டுட்டு இப்படி ஒரு வாரம் எடுத்து ம் செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்கள், கடைஞ்ச கீரையும் இருக்குது. ம் அருமையான டேஸ்ட்டு. கண்டிப்பாக எல்லா வீட்டிலும் முருங்கை மரம் இருக்கும். அப்படி இல்லைனாலும் பக்கத்து வீட்டில் வாங்கியாச்சும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தரங்காய் வத்தல், மோர் மிளகா நல்லா தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டு. வத்த பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அல்டிமேட் டேஸ்ட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.